அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இப்போ நாம பார்த்திருக்கக்கூடிய இந்த ஐந்து வார்த்தைகளுக்கான கருத்துக்களை பார்க்கலாம். நீங்கள் ஏற்கனவே இந்த ஐந்து வார்த்தைகளுக்கான கருத்துக்களை அறிந்திருப்பீர்கள். அதனோடு இதுவும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். முதல் வார்த்தை பாரமிசியம். பாரமிசியம் என்பது நீரில் வாழும் ஒரு செல் உயிரினம். இரண்டாவது நெகிழி. ஏறத்தாழ இருநூறு வருஷமா நெகிழி நமது பயன்பாட்டில் இருக்கு. பார்க்கிசன் என்ற முதல் நெகிழியை உருவாக்கியவர் எட்மண்ட் அலெக்சாண்டர் பாக்ஸ் என்பவர் தான் உருவாக்குனார். மூன்றாவது வார்த்தை தாமரை. தாமரையின் இலைக்காம்பில் இருக்கக்கூடிய காற்று இடைவெளிகள் தான் அவை நீரில் மிதப்பதற்கு காரணமாயிருக்கு. ஆர்ஓ எதிர் சவ்வூடு பரவல் என்ற முறையில் தான் நீரானது சுத்திகரிக்கப்பட்டு நீரானது நீரில் உள்ள மாசுக்கள் நீக்கப்பட்டு சுத்திகரிக்கப்படுகிறது. நுண் ஈர்ப்பு, அதாவது நுண் ஈர்ப்பு என்பது ஒரு பொருளோ அல்லது மனிதர்களோ எடையை இழந்தது போல தோன்றுவதுதான் நுண் ஈர்ப்பு. இதை நம்ம எங்க வந்து உணர முடியும் அப்படின்னா விண்வெளியில பொதுவாக விண்வெளி வீரர்களோ இல்லை விண்ணில் இருக்கக்கூடிய ஒரு பொருளோ தன்னுடைய எடையை இழப்பது போல தோன்றும். நுண் ஈர்ப்பு என்பது மிக சிறிய ஈர்ப்பு என்று பொருள். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ஐந்து வார்த்தைகளோடு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.